இங்கதான் சுபி வீடு இருக்கு. ஏற்கனவே ஒரு முறை அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு பார்ப்போமா? அடிக்கடி போய் கேட்டா என்ன நினைப்பாங்க? வேணாம். வேற வழியும் இல்ல. இன்னும் 3 நாள் தான் இருக்கு.
இவங்க எதுக்கு இங்க வந்துட்டு போறாங்க? ஒருவேளை ஸ்கூல் ஃபீஸ்க்கு ஹெல்ப் கேட்டு வந்துட்டு போறாங்களோ?
இந்தாங்கக்கா.
ஆ?
வேற எதுவும் வேணுமாக்கா?
என்ன லக்ஷ்மி, நிம்மதி கிடைச்சிருச்சா?
கொஞ்சம் கிடைச்சிருக்கு, இன்னும் முழுசா கிடைக்கணும். என்னக்கா சிரிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லம்மா, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பாதி பணம் கிடைச்சிருச்சா என்ன?
இல்லக்கா, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட டைம் கிடைச்சிருக்கு, அதான் கொஞ்சம் சமாதானம் வந்திருக்குன்னு சொன்னேன். என்னக்கா யோசிக்கிறீங்க?
ம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் அப்புறமா பேசுறேன். என்ன தம்பி, இப்பதான் கடைக்கு வரீங்களா?
ஆமாங்கா, அண்ணன் வேற இல்லையா, எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்பதான் வரேன்.
சரிப்பா.
திங்ஸ்லாம் வாங்கிட்டீங்களாக்கா?
ஆமாப்பா. ம்.
அக்கா, அவங்க பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டாங்களா?
இல்லப்பா.
என்னக்கா யோசிக்கிறீங்க?
இல்ல, உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்ட கஷ்டப்படுறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் சத்தம் போட்டேன்க்கா, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு. நீங்களே சொல்லுங்க, எல்லாருக்கும் நாம உதவி பண்ண முடியுமா? நமக்கும் நிறைய தேவை இருக்குல்ல.
கண்டிப்பா.
நானே இப்பதான் என் பையனோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணேன்.
புரியுதுப்பா. சரி, நான் கிளம்புறேன்.
சரிங்க அக்கா.
அக்கா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
லக்ஷ்மி, நான் உன்கிட்ட சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுமா. இங்க பாரு, அன்னைக்கு நான் உன்கிட்ட பேசும்போது நீ கவனிக்க விரும்பல. ஆனா இப்ப கட்டாயம் நீ கவனிக்கணும். நீ நிம்மதிக்காக காத்திருக்க, ஆனா அதே நேரம் பணம் வந்தாதான் நிம்மதி வரும் சொல்ற. நான் சொல்றத கேளுமா. நீ சொல்றதையே உண்மைன்னு வச்சுக்குவோமே. கண்டிப்பா பணம் வந்தா நிம்மதி வரும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பணம் போயிட்டா நிம்மதியும் கூட போயிடும்ல. அத நீ யோசிச்சு பாத்தியா? லக்ஷ்மி, எது முக்கியம் தெரியுமா? எது நம்மள விட்டு போனாலும் நிம்மதி போகக்கூடாது, அதுதான் முக்கியம். அதத்தான் அன்னைக்கு நான் உனக்கு சொல்ல வந்தேன். ஆனா உனக்கு கேட்க பிடிக்கல. இத பார் லக்ஷ்மி, ஆண்டவர் உனக்கு உண்மையான நிம்மதி தர விரும்புறாரு. நீ முதல்ல அதை புரிஞ்சிக்கமா.
நான் என்னக்கா பண்ணணும்?
லக்ஷ்மி, நீ மாத்திரம் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் தேடுற நிம்மதிய இயேசு மட்டும்தான் தர முடியும். பணம், சொத்து, சுகம் கொடுக்காத நிம்மதிய இயேசுவால மட்டும்தான் கொடுக்க முடியும். அவரை பத்தி உன்கிட்ட நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன்.
இங்க பாருமா, நீ பணத்தை தேடுறத விட்டுட்டு இயேசுவை தேடு. அவரை பிடிச்சுக்க. நீ எதிர்பார்க்கிற நிம்மதி, அதுவும் நிரந்தரமான நிம்மதி உனக்கு கிடைக்கும். லக்ஷ்மி, உன் முகத்துல பெரிய வித்தியாசம் தெரியுதுமா.
ம், உண்மையாவா?
ஆமாமா, முதல் தடவை பார்க்கும்போது உன் முகம் விரக்தியா இருந்துச்சு. இப்போ ரொம்ப பிரைட்டா இருக்கு.
எல்லாம் உங்களால தான்க்கா.
என்னாலயா?
ஆமாக்கா, நீங்க தானே சொன்னீங்க பணம் நிம்மதி தராது, இயேசுதான் தருவார்னு. அந்த வார்த்தை எனக்கே பேசின வார்த்தை மாதிரி இருந்துச்சுக்கா. நேத்து வீட்டுக்கு வந்து பைபிள் எடுத்து படிச்சேன். ரொம்ப நாள் கழிச்சு வாசிச்சேன்க்கா. என் மனசுக்குள்ள இருந்த பாரமே குறைஞ்சிருச்சு. நான் தேடின நிம்மதி பணம் வராமலே எனக்கு கிடைச்சிருச்சு.
அதுதான் ஆண்டவருடைய மகிமை. அவர் சமாதானத்தின் தேவன். அவரை தேடுற உனக்கு எப்படி சமாதானம் தராம போவாரு?
ம்,
இந்த சமாதானத்தை மறுபடி விட்டுறாதம்மா.
கண்டிப்பாக்கா.
உன்னோட தேவை சந்திக்கப்படவும் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றேன். நிச்சயமா உன் தேவை சந்திக்கப்படும்.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
அக்கா, நீங்க கேட்ட பணம் இதுல இருக்கு. இத வாங்கிக்கோங்க. உங்க பொண்ணு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வச்சுக்கோங்க.
இல்ல வேணாங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்துல இல்ல. நேத்து நைட்டு என்னன்னே தெரியல, ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டே இருந்தாரு. அதனாலதான் இன்னைக்கு உடனே உங்களை பார்க்க வந்தேன்.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, இவ்ளோ நாள் நான் பணத்தை தேடினேன், பணமும் வரல, நிம்மதியும் வரல. ஆனா நேத்து ஆண்டவரை தேடினேன், நிம்மதி கிடைச்சிருச்சு. இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணமும் கிடைச்சிருக்கு. எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல.
நம்மள ஆண்டவர் நடத்துற விதம் அப்படிதான் இருக்கும். இந்தாங்க வாங்கிக்கோங்க.